ஆசாரிப்பள்ளம் அருகே குளத்தில் தவறி விழுந்து பள்ளி மாணவன் உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் கணபதிநகர் பகுதியைச் சேர்ந்தவர் சின்னத்துரை. இவரது மகன் ஆரோன், வயது 14. இவர் அந்த பகுதியில் உள்ள ஒரு பள்ளியில் 9ஆம் வகுப்பு படித்து வந்தார். இந்த நிலையில் ஆரோனின் நண்பர் ஒருவரது பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்காக ஆரோன் உட்பட 5 பேர் நண்பரின் வீட்டிற்கு சென்றுள்ளனர். பின்னர் அவர்கள் பிறந்தநாளை கொண்டாடிய பின் அருகில் உள்ள குளத்தில் குளிப்பதற்காக சென்றபோது, ஆரோன் மற்றும் அவரது நண்பர் ஒருவரும் எதிர்பாராதவிதமாக தவறி குளத்திற்குள் விழுந்தனர். இதை பார்த்த அருகில் நின்ற சக நண்பர்கள் கத்தி கூச்சலிட்டனர். உடனே பொதுமக்கள் விரைந்து வந்து தண்ணீரில் மூழ்கி உயிருக்கு போராடிக் கொண்டிருந்த 2 மாணவர்களையும் மீட்டனர். இதில் ஆரோன் தண்ணீரிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டார். பின்னர் ஆரோனின் உடல் பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. தொடர்ந்து இதுகுறித்து ஆசாரிப்பள்ளம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.